என்னது சொல்லு சொல்லு, இது ஒரு வீடியோவே இருக்கும்.
ஆ வத்த இது
எப்படி இருந்தேன் நான் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி?
ஆ வத்தலும் தொத்தலுமா இருந்த. ஆ ஆ நீ கல்யாணம் போட்டால் கூட பாறான் இருக்கான்.
ஆ அப்புறம் ஆ சரி. ஆ எப்படி இழிச்சு காட்டுற பாருங்க உறவுகளே. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி வத்தலும் தொத்தலுமா இருந்தேன். எல்லா பொண்ணுமே அப்படி தான் இருக்கும்.
ஆ
சின்ன பொண்ணுங்க சின்ன பொண்ணுங்க அப்படியே ஒல்லியாக பார்க்க அப்படி தான் இருப்பாங்க. கல்யாணம் ஆன உடனே ரெண்டு குழந்தை பெற்ற உடனே அந்த ஆப்ரேஷன் ஒன்று பண்ண உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு சதை போட்டுடுறாங்க. ஆ அப்படியே இவர் உங்கள் வீட்டுக்கு வந்தால் எனக்கு அப்படியே பூரிப்பாக நீ வச்சுங்கிறியா, அந்த பூரிப்பில் எனக்கு சதை வந்து போச்சா? ஆ சொல்லு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் கஷ்டப்பட்டேன். அங்கே ஈரோடு ஈரோடுக்கு போய் ஈரோட்டுக்கு போய் கல்யாணம் ஈரோட்டுக்கு போய் க இது பண்ணேன்.
ஆமாம், பட்னி கடந்து
அதோட இங்கே வந்தால் இங்கேயும் தான் வந்து கஷ்டப்பட்டு கிடக்கிறேன். என்னத்த இங்கே மட்டும் நான் அப்படி சொகுசாக வாழ்ந்துட்டேன் சொல்லு. கம்பெனிக்கு ஓடி சம்பாதிச்சு காலைல எழுந்து வீட்டு வேலை செஞ்சு கம்பெனிக்கு போகிறேன். அங்கே இருந்து வந்து இங்கே வீட்டு வேலையை இங்கே செஞ்சு கிடக்கிறேன். அப்புறம் செத்த நேரம் தான் நைட்டு செத்த நேரம் தான் படுக்கிறேன் பூமியில். உடனே எழுந்து வீட்டு வேலை செஞ்சு க கம்பெனிக்கு ஓடுறேன். ஏன்னா உன்கிட்ட வந்து மட்டும் நீ உன் கொடுத்த நீ சாப்பாட்டால சரி நீ போட்ட சாப்பாட்டுனால நான் குண்டானா அப்படிலாம் கிடையாது. நான் ஆமாவா என்ன நீ அப்போ எங்கள் வீட்டில் என்னை வந்து பட்னியை போட்டு சாவடிச்சாங்க.
பண்ணி நான் காஞ்சி பக்கம் தான் வந்தேன்.
காஞ்சி போய் உக்காந்தேனா மாமா அப்போ இன்னதான் கேட்பேன்னு தெரியாது சொல்லிட்டேன் நான்.
என்ன ஆ
எங்கள் வீட்டில் எங்கள் நைனா மூணு வேளையும் இதுக்கே ரேஷன் அரிசி கூட நாங்கள் சாப்பிட்டது கிடையாது. மூணு வேளையும் வீட்டு அரிசி. எங்கள் நைனா நெல் அறுக்க போவாங்க விவசாயத்துக்கு. நெல் அறுக்க போனாலும் நிலம் வச்சு பயிர் பயிர் வைக்கிறாங்க பார்த்தியா, அவங்க வீட்டில் கூட அவ்வளோ நெல் மூட்டை இருக்காது. எங்கள் வீட்டில் அவ்வளோ நெல் மூட்டை இருக்கும். எங்கள் நைனா அம்மா நெல் வருஷம் வருஷம் அறுத்து எங்கள் வீட்டில் அடுக்கி வச்சுருப்பாங்க. விற்போம் நாங்கள் இதுக்கே நெல்லை. அவ்வளோ நெல்லை அறுத்து எங்கள் நைனா எங்களை காபந்து பண்ணாது காபந்து பண்ணார். ஒரு ரேஷன் அரிசி கூட நாங்கள் சாப்பிடல. இங்கே உங்க உன்னை கல்யாணம் பண்ண பிறகாவது நான் ரேஷன் அரிசிலாம் இங்கே வந்தாலும் நான் ரேஷன் அரிசி சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் நான் ரேஷன் அரிசியே சாப்பிடல. அப்படி வளர்த்தாரு எங்கள் நைனா.
ரேஷன் அரிசியில் நீ விருப்பப்பட்டு சாப்பிட்ட சா சாப்பிட்டா சத்துன்னு சொல்லி நீ சாப்பிட்ட.
நான் விருப்பப்பட்டு தான் சாப்பிட்டேன். ரேஷன் அரிசி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசையாக அந்த மாரின்னு சொல்லிட்டு நான் ரேஷன் அரிசி நான் வடித்து சாப்பிட்டேன்.
ம்
அப்படியே நீ அப்படியே ஒரே அழகாக வச்சு ரேஷன் அரிசியே போடாமல் என்னை வளர்த்துட்டேன்னு பெருமையாக சொல்லிக்காத. இருந்தாலும் நான் இங்கேயும் வந்து தான் கஷ்டப்பட்டு தான் கிடக்குறேன். அம்மா வீட்டில் அந்த காலத்தில் வறுமை கஷ்டப்பட்டேன்.
உன் பிள்ளைக்காக கஷ்டப்படுறா, உன் பிள்ளைக்காக நீ கஷ்டப்படுற.
என் பிள்ளைக்காக தான் நான் கஷ்டப்படுறேன், நான் இல்லைன்னு சொல்லலை. அது எனக்கு வந்து என் பிள்ளைகளுக்காக நான் கஷ்டப்படுறது எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஆனந்தம் இருக்குது, எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்குதுங்க. குழந்தைங்களுக்காக நம்ம கஷ்டப்படும் போது ஒரு கெத்து இருக்குது, சந்தோஷம் இருக்குது தெரியுமா? இரவும் பகலும் கண்ணும் முழிச்சு அந்த வேர்வையை சிந்தி வேலைகளை செய்யும் பொழுது குழந்தைங்களுக்காக தான் நம்ம அந்த வேலை செய்கிறோம் அப்படின்னும் போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது. அந்த சோர்வு கூட தெரிய மாட்டுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. எல்லா வீடியோ எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா வீடியோ எடுத்து போடுறேன்.
ஆ ஆ நீலகண்டம் சொல்லுறா.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு வீடியோ ஆகணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.